அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த தொழுகையை தொழுது இந்த துஆவை ஓதுவோம். ஏனென்றால் கடுமையான சோதனைகள் நீங்க, கவலைகள் கஷ்டங்கள் நீங்க இமாம்கள் கற்றுத்தந்த மிகச்சிறந்த ஒரு வழிமுறை. பலர் இதனை ஓதி இந்த தொழுகையை தொழுது தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தொழுகையையும் அதில் ஓத வேண்டிய திக்ருகளையும் துஆக்களையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் உள்ள கடுமையான சோதனைகள் நீங்க வேண்டுமா? கவலைகள் கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க வேண்டுமா? அதற்கு இந்த தொழுகையை தொழுது நாம் இந்த துஆக்களை இந்த சூறாக்களை நாம் ஓத வேண்டியிருக்கின்றது. அதாவது 4 ரக்காத் கொண்ட தொழுகையை நாம் தொழ வேண்டும். அதில் முதலாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதன் பின்னால் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நூஜில் முஃமினீன் என்று வரக்கூடிய இந்த ஆயத்துக்கள் அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 88 மற்றும் 89வது வசனங்கள். இதனை நாம் ஓத வேண்டும். இதனுடைய பொருள் என்னவென்றால், உன்னை அன்றி வணக்கத்திற்குரிய எந்த நாயனும் இல்லை, நீ மகா தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் உள்ளவனாகிவிட்டேன். எனவே அவருக்காக அவர் துஆவை நாம் ஏற்றுக்கொண்டோம், இத்துயரத்திலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம், இவ்வாறே முஃமின்களை நாம் காப்பாற்றுவோம் என்ற இந்த வசனத்தை 100 தடவை ஓத வேண்டும். மீண்டும் ஒரு முறை அந்த வசனத்தை ஓதுகின்றேன்.
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நூஜில் முஃமினீன். இது அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 88 மற்றும் 89வது வசனம். இந்த வசனங்களை நாம் முதலாவது ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதன் பின்னால் இதனை ஓத வேண்டும். அதே போன்று ஒரு தடவை அல்ல 100 தடவைகள் நாம் இதனை ஓத வேண்டும். அதே போன்று இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு அன்னி மஸ்ஸனியல்லுர்ரு வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன், அன்னி மஸ்ஸனியல்லுர்ரு வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயத்தின் 83வது வசனம். நிச்சயமாக ஒரு துன்பம் என்னை தொட்டுவிட்டது, நீயோ கிருபையாளர்களில் மாபெரும் கிருபையாளராக இருக்கின்றாய் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனத்தை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டதன் பின்னால் 100 தடவைகள் ஓத வேண்டும். இது இரண்டாவது ரக்காத்தில் ஓதப்பட வேண்டிய குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு 100 தடவைகள் நாம் இந்த வசனத்தை ஓத வேண்டும். அல் குர்ஆனினுடைய 40வது அத்தியாயத்தின் 45வது வசனம். وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் நான் ஒப்படைக்கிறேன், நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பார்க்கிறவனாக இருக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 40வது அத்தியாயத்தின் 45வது வசனம். இதனை 100 தடவைகள் ஓத வேண்டும் மூன்றாவது ரக்காத்தில். அதே போன்று நான்காவது ரக்காத்தில், அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதன் பின்னால் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நஸீர். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நஸீர் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் 173வது வசனம். அதே போன்று 22வது அத்தியாயத்தின் 78வது வசனம். இதனை 100 தடவைகள் நாம் ஓத வேண்டும். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அல்லாஹ் மிகச் சிறந்தவன், பாதுகாப்பவனான அவன் மிக நல்லவன், இன்னும் உதவியாளனான அவன் மிக நல்லவன் என்று பொருள்படக்கூடிய இந்த அல் குர்ஆனினுடைய வசனத்தை நாம் நான்காவது ரக்காத்தில் 100 தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்பு நாம் அந்த 4 ரக்காத்துக்களையும் தொழுதுவிட்டு நாம் சலாம் கொடுத்துவிட்டு சஜிதா, அதாவது சுஜூத் செய்தவர்களாக நாம் சஜிதாவில் தலையை வைத்து இந்த வசனத்தை அல் குர்ஆனினுடைய 54வது அத்தியாயத்தின் 10வது வசனம், அன்னி மக்லூபு ஃபன்தஸிர், அன்னி மக்லூபு ஃபன்தஸிர், எனவே நிச்சயமாக நான் தோல்வியுற்றவனாக இருக்கிறேன், ஆகவே இவர்களை எனக்காக நீ பழி வாங்குவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனம் 54வது அத்தியாயத்தின் 10வது வசனம். இதனை 100 தடவை ஓத வேண்டும். அதாவது சுஜூதிலே சஜிதாவிலே இருந்து நாம் இதனை ஓத வேண்டும். அதன் பின் நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடம் கேட்போம், சுஜூதிலே இருந்து கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். ஏனென்றால் நாம் சுஜூதிலிருந்து கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 4 ரக்காத் கொண்ட தொழுகையை தொழுது ஒவ்வொரு ரக்காத்திலும் நான் இங்கே குறிப்பிட்ட ஒவ்வொரு வசனங்களையும் 100 தடவைகள் ஓதி நாம் இந்த தொழுகையை நிறைவேற்றுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான்.